பள்ளி மாணவர்களின் திறன் மேம்பாட்டை வளர்க்கும் விதமாக பிரம்மாண்ட திருவிழா நடைபெற்றது. சென்னை செங்குன்றம் அருகே ஆங்காடு கிராமத்தில் உள்ள ஸ்ரீ கிரிஷ் இன்டர்நேஷனல் பள்ளியில் பள்ளி மாணவர்களுக்கான திறன் மேம்பாட்டு திருவிழா பள்ளியின் CEO மருத்துவர் ஜெய் கார்த்திக் தலைமையில் நடைபெற்றது. இதில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்தை சேர்ந்த 50 பள்ளிகளிலிருந்து 1500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். கலை மற்றும் கைவினை போட்டி, நடனம், பாட்டு, ஓவியம், பேச்சு போட்டி, வினாடி வினா என பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. 3 பிரிவுகளாக நடத்தப்பட்ட இந்த போட்டியில் மாணவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு தங்கள் தனித்திறமைகளை வெளிப்படுத்தினர். குறிப்பாக மாணவர்களின் அறிவியல் கண்டுபிடிப்பு பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இதில் விவசாய நிலங்களில் தேங்கும் தண்ணீரை வெளியேற்றும் தானியங்கி கருவி மற்றும் ரேசிங் ட்ரோன்களை கண்டுபிடித்து மாணவர்கள் அசத்தியிருந்தனர். அதேபோன்று தர்மோகோலால் செய்யப்பட்ட மரம், பேப்பர் கப்பை கொண்டு செய்யப்பட்ட மாட்டு வண்டி போன்ற மறுசுழற்சி பொருட்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு குடியரசு தினத்தன்று 3 லட்சம் ரூபாய் அளவிலான பரிசு வழங்கப்பட உள்ளது.
அதை காம்படிஷனாக வெளி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் வந்து அவங்க திறமையை பார்ட்டிசிபேட் பண்ணுங்கிறதுனால தான் இந்த காம்படிஷன் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். ஸ்ரீ கிரிஷ் எப்போவுமே ஒரு குழந்தையோட டேலண்ட் எப்படி வெளில கொண்டு வரலாங்கிறதுல ஆர்வமாக இருப்போம். ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ காஸ்ட்னு போட்டிருந்தோம். எல்லாருக்குமே சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்குறோம். இது வருஷ வருஷம் தொடரும். திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் மட்டும் இல்லை, எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஸ்ரீ கிரிஷ் இந்த மாதிரி இன்டர் கல்ச்சுரல் காம்படிஷன்ஸை வருஷா வருஷம் நடத்துவாங்க. குழந்தைங்க, டேலண்ட் உள்ள குழந்தைங்க கண்டிப்பாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இன்றைக்கி நீங்கள் எங்களுக்கு கொடுத்த சப்போர்ட்டுக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதே மாதிரி வருஷ வருஷம் எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க.
ஸ்டூடெண்ட்டோட ஆர்வம்லாம் எப்படி இருக்குது சார் இங்கே வந்து கலந்துக்கும் போது?
நீங்கள் வீடியோ எடுக்கும்போதே பார்த்துருந்துருப்பீங்க, அவ்வளோ கூட்டம் இன்னைக்கு. அண்ட் பசங்க கிளாஸ் ரூமில் அவ்வளோ ஆர்வமாக பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எங்களுக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ திறமைகளை கொண்டு வந்ததில் சேர்மன் வழிகாட்டுதல் பேர் நாங்கள் பிளான் பண்ணி ஓரளவுக்கு ஆர்கனைஸ்டாக பண்ணியிருக்கோம். இன்னும் வருஷம் வருஷம் இன்னும் மெருகேற்றி நல்லா பெரிய லெவலில் பண்ணுவோம்.
ஓகே.